அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. நம்ம வாழ்க்கையில பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, உடனடியா அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பாவும் கடைசி வாய்ப்பாவும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற பொருளை தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும், நிச்சயமா உங்க வாழ்க்கை தலைகீழா மாறும்னே சொல்லலாம். நம்ம பொருளாதாரத்துல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இந்த நாள்ல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்குங்கிறத பத்தியும், இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல தலகாணி கடியில நாம வைக்க வேண்டிய அந்த பொருள் என்னங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு 25 25ங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு தேதி 25, வருஷமும் 25வது வருஷம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாள்ல நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகுது. இப்படிப்பட்ட போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கக்கூடிய நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படி சனிக்கிழமை ஏகாதசி 25 25ங்கிற போர்ட்டல் இதுவே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல 6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டுல நமக்கு வருது. 6 கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு அறிவியல் ரீதியாவும் சரி ஜோதிட ரீதியாவும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. இப்படி 6 கிரகங்கள் ஒன்னா இருக்கக்கூடிய, அதாவது ஒரே நேர்கோட்டுல வரக்கூடிய நாள்ல காஸ்மிக் எனர்ஜியோட ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் நம்ம வாழ்க்கையில பிரம்மாண்டமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உடனடியா நமக்கு ஏற்படும். ஒரு சில நாட்கள் இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல நமக்கு வேண்டிய வரங்களை நாம கேட்கும் போது நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு, அதாவது அட்ராக்ட் பண்றதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பண கஷ்டம் இருக்கிறவங்க செய்யலாம், வறுமை இருக்குங்கிறவங்களும் செய்யலாம், வீண் விரய செலவுகள் அதிகமா இருக்குங்கிறவங்களும் செய்யலாம், கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். விதைகள் கீழே விழாத மாதிரி நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு பட்டை நமக்கு தேவைப்படும். அடுத்ததா நமக்கு ஒரு துணி தேவைப்படும். இது வெள்ளை நிற துணியாவும் எடுத்துக்கலாம், சிகப்பு நிற துணியாவும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். கடன் தீரணும்னு சொல்லி தயவு செஞ்சு பிரார்த்தனை செய்யாதீங்க. கடன்கிற வார்த்தையே நமக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, வறுமை இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் சொல்ல போற நம்பரை எழுதிக்கோங்க.
முதல் ஏலக்காயில 520ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. ரெண்டாவது ஏலக்காயில 741ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. மூணாவது ஏலக்காயில 888, அதாவது 888ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த 3 நம்பரையும் ஒன்னா சேர்த்து ஒரே ஸ்கிரீன்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஆனா நீங்க தனித்தனியா ஒவ்வொரு நம்பரையும் ஒவ்வொரு ஏலக்காயில எழுதிக்கோங்க. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய பண வசியத்துக்கான கிரபவாய் கோட நீங்க எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு நானும் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 199621147 இதுதான் அந்த ஹீலிங் கோடு. இப்போ 3 ஏலக்காயிலையும் 3 நம்பரை எழுதியிருக்கீங்க. இந்த பட்டையிலையும் இப்ப நான் சொன்ன இந்த ஹீலிங் கோட நீங்க எழுதியிருப்பீங்க. இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து வச்சிருக்க துணியில வச்சுட்டு அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. இந்த முடிச்ச உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு, அதாவது இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சிலரால இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்க முடியாது, கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்படி இருக்கிறவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I am a powerful money magnet, I am rich, இந்த மாதிரியான அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த அஃபர்மேஷன் சொன்னா கூட போதுமானது. இதுக்கப்புறமா இந்த துணிய, அதாவது நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய முடிச்ச தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இன்னைக்கு நமக்கு ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. இந்த முடிச்ச தொடர்ந்து 21 நாட்களுக்கு தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. 21 நாட்கள்னு சொல்லும் போது பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த தேதி நம்ம எல்லாராலையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு நைட்டும் இந்த முடிச்ச உங்க தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி நமக்கு சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த முடிச்சை எடுத்து அப்படியே துணியோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்போ 21 நாட்கள் இந்த முடிச்ச உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்கணும். உங்க தலகாணி கவர்க்குள்ள கூட இந்த முடிச்ச நீங்க வச்சுக்கலாம். இப்போ இந்த 21 நாட்களும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதல் நாள் இந்த முடிச்ச நீங்க ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களுக்கு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷனை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்க செய்யுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த 21 நாட்களுக்குள்ளேயே நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ஒரே நாள்ல நல்ல ரிசல்ட் தெரியலாம். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கட்டாயமா எல்லாருக்குமே இந்த 21 நாட்களுக்குள்ள கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.